ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். உபாகமனின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நான் ஒரு சம்பவத்தை வாசிக்க நேரிட்டது. ஒரு ரயிலில் பயணம் செய்து கொண்டிருந்ததான அநேக பயணிகள் அந்த ரயில் பயணத்தின் போது ஒரு சிறு குழந்தை பயணிகளோடு மிகவும் அழகாக சிரித்து விளையாடி கொண்டு அவர்களோடு கூட அந்நேரத்தை கடத்தி கொண்டிருந்தது. அந்த சிறு குழந்தை அவர்கள் மடியிலே அமர்ந்து பேசி சந்தோஷமாக அந்த ட்ரெயினில் பயணம் செய்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு பெண் மாத்திரம் எதுவும் பேசாமல் மிகவும் அமைதியாக காணப்பட்டார்கள். இதை மற்றவர்கள் பார்த்த பொழுது, இந்த பெண்ணுக்கு இந்த குழந்தையோடு விளையாடக்கூட மனமில்லை என்று சொல்லி அவர்கள் மனதிலே நினைத்தார்கள். சற்று நேரத்தில் அந்த குழந்தை தான் அணிந்திருந்ததான அந்த ஆடையோடு சிறுநீர் கழித்து விட்டது. விளையாடிய அனைவரும் ஒதுங்கிக் கொண்டார்கள். அப்பொழுதுதான் அமைதியாக காணப்பட்டதான அந்த பெண் அந்த பிள்ளையை தூக்கி அரவணைத்து முத்தமிட்டு பிள்ளையினுடைய மாற்றினாள். அவள்தான் அந்த குழந்தையினுடைய தாய் என்பதை அப்பொழுதுதான் அங்கு காணப்பட்டதான நபர்கள் உணர்ந்து கொண்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முழுமையான ஒரு அன்பு என்பது தன்னலம் ஒரு நாளும் பார்க்காது. தேவன் அப்படிப்பட்டதான அன்பினைத்தான் நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதிர்பார்க்கிறார். தன்னுடைய ஜீவனையும் துச்சமாக எண்ணி நம்மை மீட்கும் பொருட்டாக இந்த உலகத்துக்கு கடந்து வந்த தேவாதி தேவன், ராஜாதி ராஜர், அவரை நாம் எப்படி அன்பு செய்ய வேண்டும் என்றுதான் நாம் வாசித்து கேட்ட வேத பகுதி நமக்கு அறிவுரை கூறுகிறது. அவருடைய எல்லா கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிவதே அவர் மீது நாம் காட்டுகிறதான அன்பின் அடையாளமாய் காணப்படுகிறது. முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவதை நாம் அவரில் காட்டுகிறதான அந்த தெய்வீக அன்பு. அரை குறை மனமாய், அரை குறையாக வேண்டா வெறுப்பாக அல்ல, முழுமையான ஒரு பூர்ணமான மனம் நிறைந்த அன்பையே தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தேவனுடைய கற்பனைகளுக்கு நாம் கொடுக்கிறதான முக்கியத்துவமே நாம் அவரில் வைத்திருக்கிறதான அந்த அன்பிற்கு அடையாளமாகும். அவற்றை இருதயத்தில் வைத்திருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கும் முன்வரும் சந்ததிக்கும் அவற்றை கருத்தாய் போதித்து, உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்திருக்கிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளையே சிந்தித்துக் கொண்டிரு. அப்படி செய்தால் நாம் ஒருபோதும் தவறி போக மாட்டோம். ஏனென்றால் 24 மணி நேரமும் தேவனுடைய வார்த்தையை நாம் நம்முடைய வாழ்க்கையில சிந்தனையாக அது காணப்படும். அதனால் அது நமக்கு ஒரு நாளும் நாம் பாவம் செய்வதற்கோ அல்லது நாம் இடறி போவதற்கோ ஒரு நாளும் அது விடாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பொதுவாக நாம் இரவு நேரத்தில் படுக்கையில் அந்த நாளில் நடந்துவிட்டே நாம் சிந்தித்து பார்ப்பதுண்டு. காலையில் எழுந்ததும் அந்த நாட்களுக்கான காரியங்களை, என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் அந்த காரியங்களை அநேகர் சிந்திப்பதுண்டு. இதை விட்டுவிட்டு அந்த நாளின் தேவனுடைய வழி நடத்துதலையும் மறுநாளில் அவர் வழிநடத்த போவதையும் அவரது வார்த்தையும் ஒவ்வொரு நாட்களும் சிந்திக்கிறவர்களாக தேவனுடைய பிள்ளைகள் காணப்பட வேண்டும். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறபடி ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய உள்ளத்தில் கொண்டவர்களாக ஒவ்வொரு நாட்களும் வாழும்படியாய் தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். வசனம் சொல்லுகிறபடி அவரை நம்ம எவ்வாறு அன்பு செலுத்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு பூரணமான ஒரு முழுமையான அன்பை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூற வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையை திருவுளம் பற்றுகிறபடி நாம் அப்படி செய்வோமாக. அவரை நேசிப்பதற்கு நமக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய இருதயத்திலே பரிபூர்ணமான ஒரு இடத்தை அவருக்கு கொண்டு கொடுப்போமாக. அப்படி கொடுக்கிறதான பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களை நேசிக்கிறவர், உங்களை சகலவிதமான இக்கட்டில் நின்று விடுவித்தவர், ஒரு தாயைப் போல தகப்பனைப் போல உங்களை அரவணைத்தவர். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் எப்படி அன்பு செய்ய வேண்டும் என்றால், முழு இருதயத்தோடு கூட அன்பு செய்ய வேண்டும், முழு ஆத்துமாவோடு கூட அன்பு செய்ய வேண்டும், முழு பலத்தோடு கூட அன்பு செய்ய வேண்டும். அவருடைய கரத்தில் அர்ப்பணிப்போம். ஜெபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை நேசித்தீரப்பா, நீர் எங்களை நேசிக்கிறீர் ஆண்டவரே. இன்று எங்கள் மீது கரிசனை வைக்கிறீரப்பா. நாங்களும் அப்பா உம்மை அதிகமாக நேசிக்க வேண்டும் ஆண்டவரே. உம்மை பூர்ண மனதோடு கூட, முழு மனதோடு கூட, முழு இருதயத்தோடு கூட, முழு பலத்தோடு கூட அன்பு செலுத்துவதற்கு தகப்பனே நீங்க யாவருக்கு நீங்க கிருபை கொடுப்பீராக, கிருபை கொடுப்பீராக. உம்மை மாத்திரம் நாங்கள் நேசிக்க வேண்டும், உம்மை மாத்திரம் நாங்கள் தொழுது கொண்டு வேண்டும், தொழுது கொள்ள வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட கிருபைகளை தகப்பன் யாவருக்கு நீர் கொடுப்பீராக. நாங்கள் உம்மை நேசிக்க நேசிக்க அப்பா எங்கள் வாழ்க்கையில பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கிறதை நாங்கள் உணர்கிறோம். இன்னும் அதிகமாக உம்மை கிட்டி சேர தகப்பன் யாவருக்கு கிருபையில கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.